கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு என்ன பிரசங்கம்னாக்கா இணங்குதல். இந்த கால வேளையில் நீங்கள் வந்திருக்கிற உங்களை யாவரையும் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரசங்க தலைப்பு இணங்குதல். இல்லை வாசிக்கலாமா? என்ன கனல் என்ன பண்ணுறது? கனலை இணங்கி போகிறது. நம்ம வாழ்க்கையில் நம்ம இணங்கணும். நம்ம ஸ்டிஃபாக நிற்கக்கூடாது. எதுக்கு இணங்கணும், எதுக்கு இணங்கக்கூடாதுன்னு bible வசனங்கள் இருக்குது. இணங்குனா விட்டு கொடுத்து போகிறது, ஒத்துக்குள்ள போகிறது. சரிப்பா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு நிற்கிறதோ, போராட்டத்தை நிற்கிறதோ, ப்ரிஸ்டேஜுக்கு நிற்கிறதோ, ஈகோ அதை சொல்கிறது, அதுக்காக நிற்கக்கூடாது. ஈகோ பிரச்சனைக்காக நிற்கக்கூடாது. நான் என்னோடய ப்ரிஸ்டேஜ் என்ன ஆகுறது, நான் விட்டு கொடுத்து எப்படி போகிறது அப்படிலாம் பார்த்தா நம்ம வாழ முடியாது. நம்ம இணங்கி போகும் பொழுது என்ன பண்ணுறதுன்னா நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிது. ஹல்லேலூயா. எல்லாம் நம்ம இணங்கணும். இணங்கினாக்கா நம்ம விட்டு கொஞ்சம் குனியணும். சரிங்க, ஆச்சுங்க, போங்க, இல்லை பார்க்கலாம் வா, எனக்கும் ஆள் தெரியும், நானும் எல்லாம் பார்த்து வந்துக்கிறேன், நானும் நிற்கிறேன் வா, நீ நிற்கிறேனாக்கா அது பிரச்சனை முடியாது. அது எங்கெங்கேயோ போகும். அதனால் பிரச்சனையை கட் பண்ணணும், பிரச்சனையை பிரேக் பண்ணணும், பிரச்சனையை சமாதானத்தை கொண்டு வரணும், பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணணும்னாக்கா என்ன பண்ணணும்? இணங்கி போகணும். எல்லாம் சொல்லுங்க, என்ன பண்ணணும்? எப்படி போனோங்க? இணங்கி போகணும், விட்டு கொடுத்து போகணும். நம்ம தமிழில் சொன்னால் என்ன பண்ணுங்க? விட்டு கொடுத்து. இல்லை பக்கத்தில் சொல்லுங்க, கைப்பிடி சொல்லுங்க, விட்டு கொடுத்து போகணும். கணவனாக இருக்கட்டும், ஏன் டைவர்ஸ் போகிறாங்க? கணவன் மனைவி விட்டு கொடுக்கறது இல்லை, கோபத்தை பேச்சுங்களை விட்டு கொடுக்கறது இல்லை. அது வரைக்கும் டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்க. அதில் விட்டு கொடுத்தா சமாதானமாக வாழலாம். ஆமென், அல்லேலூயா. பொறுத்தவன் பூமி ஆளுவான், பொங்கினவன் ஆளுவான் காடாளுவான் சொல்லப்படுகிறது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் என்ன பண்ணலாம்? பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சமாதானம் என்ற வார்த்தை இணங்கி போகிறது. சரி போச்சு, ஆச்சா, ஆகட்டும் விடுங்க, சரி அப்படின்னு மாத்துறது. வாசிக்கலாம் எரேமியாவின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம், இதுக்கு வசனம் 7ஆம் வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா 20ஆம் அதிகாரம் எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். எரேமியா 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். வா கர்த்தாவே, பார்த்தீங்களா அந்த வேர்டு அவ்வளோ அழகாக வருது.
கர்த்தாவே, என்னை இணங்க பண்ணினீர்,
எரேமியா சொல்றாரு, கர்த்தாவே என்னை இணங்க பண்ணினீர். கன்னடாக்காரங்க, தெலுங்குக்காரங்க அந்த வேர்டு பார்த்து புரிஞ்சுக்குங்க. அந்த இணங்குகிற வார்த்தை கோடு போட்டுக்குங்க. கர்த்தாவே என்னை இணங்க பண்ணினீர், நான் இணங்கினேன், நீர் என்னிலும்.
நான் இணங்கினேன், நீர் என்னிலும் பலத்தவராயிருந்து.
பார்த்தீங்களா, நீர் நான் இணங்கினேன், அதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. இணங்க பண்ணினீர், விட்டு கொடுக்க வைத்தீர், நான் விட்டு கொடுத்தேன். நம்முடைய தமிழ்ல சொன்னாக்கா நான் இணங்கினேன். சில பேர் இணங்க மாட்டாங்க பாருங்க.
ஏன் நான் சோத்திரம் பண்ணோம் ஃபஸ்ட்டு? அவங்க பண்ணிட்டோம், அதுவே காத்துன்னு இருப்பாங்க. அவங்க பேசிட்டோம் ஃபஸ்ட்டு, அவங்க தானே பேசாமல் போனாங்க, நான் ஏன் பேசணும்? பேச மாட்டாங்க. bible சொல்லுது, கர்த்தாவே என்னை இணங்க பண்ணினீர்.
நான் இணங்கினேன்.
கை தரலாமே, எல்லாம் ரொம்ப அமைதியாக உட்காந்துக்கிறீங்க. ஏதோ பாஸ்டர் நீங்கள் பிரசங்கம் பண்ணி முடிச்சிருங்க, நான் கேட்டு போயிடுறோம். நீங்கள் பிரசங்கம் பண்ணி முடிச்சிருங்க, நான் என்ன பண்ணுறோம்? அப்படி இல்லை, ஒரு எக்ஸ்பிரஸாக இருங்க. எப்படி சொல்லுங்க? ஏதாவது ஒரு அந்த வேர்டுக்கு என்ன அர்த்தம் இருக்குது, அது புரிஞ்சிச்சா, ஏதோ கொஞ்சம் வெளிப்படுத்துவோமே, பக்கத்துக்கு வரலாம் உற்சாகப்படுவாங்க. ஆமே சொல்லுங்க. என்னை இணங்க பண்ணிட்டு என்ன பண்ணானே?
இணங்கினேன்.
இணங்கினேன். டீச்சர் சொல்கிறாங்க, இது படிச்சுட்டு வாப்பான்னு. நாளைக்கு காலை கேட்குறாங்க, இது படிச்சான்னு. படிக்கல டீச்சர். ஏன்பா? அதெல்லாம் படிக்க மாட்டேன். எப்படிக்கும் டீச்சருக்கு சொல்லுங்க? எல்லாம் ஸ்கூலில் போய் தான் வந்திருக்கிறோம். அதே படிச்சுட்டேன் டீச்சர் சொல்லுப்பா சொன்னாங்க, எப்படி இருக்கும்? வாழ்க்கை தரம் மாறுது பாருங்க. அதே போல தான் bible நம்முடைய வாழ்க்கை தரத்தை மாத்துது. சத்தமா? உண்மையா இல்லைங்களா? உண்மையா இல்லைங்களா? அப்புறம் நம்ம இணங்கணும். நம்ம கௌரவம் பார்த்தோம்னாக்கா வாழ முடியாது. கர்த்தாவே நீர் என்னை இணங்க பண்ணினீர், நான் இணங்கினேன், நீர் என்னிலும் பலத்தவராயிருந்தீர், என்னை மேற்கொண்டீர், நாள்தோறும் நகைப்புக்கும் இடமானேன்.
நான் பலத்தவராயிருந்து என்னை மேற்கொண்டீர். நாள்தோறும் நகைப்புக்கு இடமானேன். எல்லாரும் என்னை பரிகாசம் பண்ணுகிறார்கள்.
எரேமியாவை அடிக்கிறாங்க, திட்டுறாங்க. சுவிசேஷம் சொன்னா, திருக்கம் சொன்னா, பாபிலோன் தேசத்து ராஜா வரான், அவங்களாம் பிடிச்சின்னு போகிறான், நீங்கள் திருந்துங்கன்னு சொன்னால் அடிக்க வந்தாங்க, பரிகாசம் பண்ணாங்க. எங்களை யார் பிடிப்பா, எங்களை யார் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லி பயங்கர நோவடிச்சாங்க, வேதனைப்படுத்தினாங்க எரேமியாவை. அதான் சொல்றாரு, நீ என்னை இணங்க பண்ணிடுற ஆண்டவரே, நான் இணங்கி போறேன்ப்பா, பரிகாசத்துக்கு இணங்கி போறேன். என்ன பண்றாங்க அவங்க? என்ன நகைப்புக்கு சிரிக்கிறாங்க, என்ன பார்த்து சரி இணங்கி போறேன். எல்லாரும் என்ன பண்றாங்க? என்ன பரிகாசம் பண்றாங்க. திருக்க சொல்லும் பொழுது கேலி பண்றாங்க, இது நடக்குமா? இது சொல்றது, ஏ பாபிலோன் வரான்பா, உங்களை பிடிச்சின்னு போறான் பண்றான், அப்படி பிடிச்சின்னு போயிட்டான். அதுக்கப்புறம் ஆனா ஃபர்ஸ்ட் சொல்லும் போதெல்லாம் சிரிச்சாங்க. ஆனா எரேமியா விட்டு கொடுத்த அப்படி, சரியாண்டவர் நீ சொல்ற வார்த்தை நானு சொல்றேன். இணங்காதவங்க என்ன நடந்துச்சு? என்ன இணங்காததுக்கு எரேமியா 44:23 வாசிங்க. 44:23 எரேமியா புஸ்தகத்திலே 44:23.
நீங்கள் தூபங்காட்டி
தூபம் காட்டுறீங்க, விக்கிரகாராதனை பண்றீங்க,
கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்து
பாவம் வேற செய்றீங்க, ஆண்டவரை நேசிக்க மாட்டேங்கிறீங்க, ஆலயத்துக்கு வர மாட்டேங்கிறீங்க,
கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடாமலும் அவருடைய வேதத்துக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் அவருடைய சாட்சிகளுக்கும் இணங்கி
பிரசங்கத்தை கேட்க மாட்டேங்கிறீங்க. இணங்கி பார்த்தீங்களா? கட்டளை பைபிள் எடுக்கிறது இல்லை. பைபிள் சண்டை சண்டை வாசிக்கிறோம் சர்ச்சில், அது வந்து கேட்கறது இல்லை. சண்டை சர்ச்சுக்கு ஒரு டைம் இல்லை. வேதத்துக்கு இணங்குறது இல்லை பாருங்க. அந்த லைன் திரும்ப வாசிங்க சிஸ்டர்.
அவர்
அவருடைய வேதத்துக்கும் அவருடைய கட்டளைக்கும் அவருடைய சாட்சிக்கும் இணங்கி நடவாமல்.
இணங்கி நடவாமலும்
பார்த்தீங்களா? அவர் பாஸ்டர் பிரசங்கம் பண்ணிட்டோம், போன வாரம் அவர் தான் பண்ணார், அதுக்கு முந்தின வாரம் அவர் தான் பண்ணார், போன வாரம் அவர் தான் பண்ணார். சரி, இன்னைக்கு யாரோ ஒரு பாஸ்டர் வந்துக்காரு, பண்ணிட்டு போட்டோம், நான் ஏதோ சர்ச்சை முடிஞ்சால் ஓடலான்னுக்கிறேன். இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்குதா, இன்னொரு 15 நிமிஷம் இருக்குதா, இன்னொரு 10 நிமிஷம் இருக்குதா, அப்பா சீக்கிரம் வந்து முடிக்க வந்துட்டாங்க அப்பா. இன்ட்ரெஸ்ட் இல்லை வேதத்து மேலே. அது என்ன வார்த்தை, சரி இந்த வார்த்தை இன்னைக்கு நம்ம இல்லைன்னா நாளைக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்னு யோசிக்கிறதுல பாருங்க. வாசிங்க. நீங்க நடவாமல் போனபடி, எல்லாம் வாசிக்கலாம் பைபிளில். போனபடினாலே இந்த நாளில் இருக்கிற இந்த தீங்கு உங்களுக்கு நேரிட்டது என்றான்.
இந்த தீங்கு உங்களுக்கு நேரிட்டது என்றான்.
பார்த்தீங்களா? தீங்கு ஏன் வருது? இணங்கி போறதுல. இணங்கி போனா தீங்கு வராது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கை தட்டலாமே. இணங்கி போறது அவ்வளவு ஆசீர்வாதங்குது. இணங்கி போனா அவ்வளவு நன்மை இருக்குது. சொல்றாரு பாருங்க எரேமியா, நீங்க இணங்கி போல, நான் சொன்ன நீங்க கேட்கல, நான் இணங்கி போயிட்டு ஆண்டவர்கிட்ட உங்களை இணங்க வைக்கிறாரு. பைபிளுக்கு வான்றாரு, ஜெபத்துக்கு வான்றாரு, ஸ்பெஷல் மீட்டிங்லாம் வான்றாரு. எங்களுக்கு டைம் இல்லை. குடிய விடுன்றாரு, நாங்கள் விட மாட்டோம். பாவத்தை விடு, நாங்கள் விட மாட்டோம். ஒரு நாள் தீமை வரும் பாருங்க. தீமை பார்த்தீங்கன்னா வாசிங்க சிஸ்டர்.
நீங்கள் தூபங்காட்டி கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்து கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடாமலும் அவருடைய வேதத்துக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் அவருடைய சாட்சிகளுக்கும் இணங்கி
பாவம் செய்து செவி கொடாமல் கட்டளைகளுக்கும் சாட்சிகளுக்கும் இணங்கி என்ற வார்த்தை பாருங்க. அதுதான் பிரசங்கம். இணங்கி, எல்லாம் அதை ரவுண்ட் பண்ணுங்களேன் பைபிள்ல. இணங்கி நடுவாமலும்
நடவாமலும் போனபடியினாலே இந்நாளில்
இந்நாளில் இருக்கிற இந்த தீங்கு உங்கள் மேலுக்கு நேரிட்டது.
நேரிட்டது என்றான்.
தீங்கு வந்துடுச்சு பாருங்க. இணங்குனா கர்த்தர் நம்மளை நல்லா வைக்கிறாரு. கைத்தட்டி கத்தரை, கைத்தட்டி கத்தரை மைப்படுத்த மைனா. ஹல்லேலூயா. ஆண்டவர் இணங்கி போனங்க, அதான் விட்டு கூட ஆண்டவரை, சரி ஆண்டவர் இந்த வார்த்தை எனக்கு சொல்லிட்டீங்க, இந்த வார்த்தை நான் இதுல இருக்கிறதுனால தான் எனக்கு இந்த வார்த்தை வந்துச்சு, நான் மாற்றிக்கிற ஆண்டவர் சொல்லும் பொழுது நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்குதுங்க. யாரும் பார்க்கல, அப்படியே சரி ஓட்டலாம் ஓட்டினா வச்சுங்களேன், எப்போ தீமை வரும்னு சொல்ல முடியாது. சொல்கிறாரு பாருங்க, நீங்கள் கேட்கல வந்துச்சு பாருங்க உங்களுக்குன்ட்டாரு. அப்போது நம்ம இன்னைக்கு அந்த சப்ஜெக்ட் போகலாம். ஏன் எதுக்கு இணங்கணும், எதுக்கு இணங்கக்கூடாது? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் போகலாம். பாவத்துக்கு இணங்காமல். இல்லை சொல்லுங்க, எனக்கு கணா என்ன பண்ணுறது? கணால பாவத்துக்கு நம்ம இணங்கி போகக்கூடாது. இன்னைக்கு நல்லா இருப்பாங்க, பார்ட்டி வந்தால் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் குடிக்கவே மாட்டாங்க பாருங்க. கல்யாணம் வந்தாக்கா குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரி சில காரியங்கள் இருக்குது. கண்ட்ரோலில் இருப்பாங்க, டைம் வருமா இது பண்ணுவாங்க, இணங்கி போயிடுவாங்க. சரி, அட்ஜஸ்ட் பண்ணலாம். வாசிக்கலாம். ஆதியாகமம் புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிங்க. இந்த இமேஜ் பாருங்க, யோசேப்புடைய இமேஜ், போத்திப்பாருடைய மனைவியுடைய இமேஜ் வாசிக்கலாம். 39 ஆதியாகமம் 8ஆம் வசனம்.
அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கும் இணங்காமல்
அவனோ எஜமானுடைய மனைவி சொல்லுக்கு அவ பாவம் செய்யலாம்னு கூப்பிடுறா, யாரும் இல்லைன்றா, பாவத்துக்கு அழைக்கிறா.
இணங்காமல்
யோசேப்பு ஜெபிக்கிறா அப்படி, யோசேப்பு கர்த்தரை நேசிக்கிறா அப்படி. அவளோ தன் எஜமானுடைய, அவனோ தன் எஜமானுடைய மனைவிக்கு சொல்லுக்கு இணங்கல பாருங்க.
இணங்காமல்
பாவத்துக்கு இணங்கக்கூடாது. நிறைய அசுத்தத்துக்கு கூப்பிடுறாங்க. சினிமாவுக்கு போலாம் வா, சண்டைக்கு போலாம் வா. உஷாரா இருக்கணும். இணங்காமல் வாசிங்க சிஸ்டர்.
அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னை
அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவர்களில் யாதொன்றும் குறித்து விசாரியாமல்.
யாதொன்றையும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்புவித்திருக்கிறார்.
அடுத்த வசனம் இங்கே ஒப்பித்திருக்கிறார்.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை,
நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால்
நீ அவருடைய என்னுடைய எஜமானுடைய மனைவியா இருக்கிறபடியால் உன்னை தவிர
உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு
இப்படி இருக்க நான் இந்த பாவத்துக்கு, இந்த பெரிய பொல்லாப்புக்கு நான் எப்படி இணங்குவேன்?
உடன்பட்டு
உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் கைதட்டலாமா?
தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான்.
பாவம் செய்வது எப்படி? இணங்குறது எப்படி? யாரும் பார்க்கலங்க, யாரும் பார்க்கல. அதனால சொல்றா, தேவனுக்கு விரோதமாய் எப்படி நான் பாவம் செய்வது? யாரும் பார்க்க மாட்டாங்க. நீங்க தான் உண்மையா நடந்துக்கணும். நம்ம தான் உண்மையா நடந்துக்கணும். மனைவி பார்க்கல, புருஷன் பார்க்கல, பாஸ்டர் பார்க்கல, பிள்ளைங்க பார்க்கலன்னு வாழக்கூடாது. கர்த்தர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். சத்தமா இன்னும் கர்த்தர் நம்மளை கவனிச்சு கொண்டிருக்கிறார். நம்ம பாவத்துக்கு என்னங்கிறவங்கம்மா, பாவத்துக்கு உண்மையா இருக்கிறோமா, சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் விழுந்துடுறோமா, சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் நிற்கிறோமான்னு கர்த்தர் பார்க்குறாரு. வெறுக்கணும், கொஞ்சம் வெறுத்து வாழணும். பரிசுத்தத்துக்கு கொஞ்சம் உண்மையா இருக்கணும்.
சொல்றா பாருங்க, என்னில பெரியவங்க யாரும் இல்லை, கேட்குறவங்க இல்லை, இருந்தாலும் கர்த்தர் என்ன பார்க்கிறார். ஆமென். இணங்களை பாருங்க, பாவத்துக்கு இடம் கொடுக்கல. அதான் யோசேப்பு ஆண்டவர் ராஜாவாக உயர்த்திருக்கார் பைபிள்ல. சத்தமா ஆமென். உண்மைங்க, கர்த்தர் உங்களை உயர்த்தணும்னா நீங்க கொஞ்சம் இணங்கி வரணும், பரிசுத்தத்துக்கு இணங்கி வரணும், பாவத்துக்கு விடக்கூடாது, பாவத்துக்கு விட்டு போகக்கூடாது. நீதிமொழிகள் இதுக்கு ஒத்த வசனங்க பாருங்க. நீதிமொழி 7:21 வாசிக்கலாம். நீதிமொழிகள் 7:21. சாலமோன் அங்கே அழகா எழுதியிருக்காரு பாருங்க. நீதிமொழிகள் 7:21.
தன் மிகுதியான இனிய சொற்களால்
தன் மிகுதியான இனிய சொற்களால் வசப்படுத்துவாங்க உன்னைய.
அவனை வசப்படுத்தி
இந்த லோன் கட்டுங்க, இந்த சீட்டில் உள்ள வாங்க, இது வாங்கிக்கிங்க, இதை எடுத்துக்கோங்க. சொற்களால் அவனை வசப்படுத்தி தன் உதடுகளின் மதுர வாக்கினால்.
தன் உதடுகளினால் மதுர அவனை இணங்க பண்ணினான்.
உசரா இருங்க, ரொம்ப நைஸா பேசுறவங்கள்ட்ட பணத்தை கொடுத்துறாதீங்க, வாழ்க்கை கொடுத்துறாதீங்க, வீட்டை கொடுத்துறாதீங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அது மேல வசனம் வாசிங்க சிஸ்டர். 20 வசனம்.
பணப்பையை தன் கையிலே கொண்டு போனான்.
புருஷன் வீட்டில் இல்லை, பண்ணப்பை வீட்டில் கொண்டு போனா
குறிக்கப்பட்ட நாளிலே வீட்டுக்கு வருவான் என்று சொல்லி
அவன் வரத்து ரொம்ப நாளாக ஆகும், யாரும் இல்லை வீட்டில்.
தன் மிகுதியான இனிய சொற்களால்
நிறைய வார்த்தை பேசுகிறான், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. இந்த லவ் பண்ணுற பாருங்க, 3 மணி நேரம் பேசுவாங்க, 4 மணி நேரம் பேசுவாங்க. அவங்க ஃபோன் எப்போ பிஸியாகவே இருக்கும் பாருங்க. அவங்க ஃபோனெல்லாம் பிடிக்கவே முடியாது. டக்குன்னு கட் பண்ணிட்டு பேசிட்டு கட் பண்ணிட்டு லைனில் போயிடுவாங்க, ஜாயின் பண்ணிக்குவாங்க. பேசினே இருப்பாங்க. அது வீட்டில் பேசுவாங்க, சந்தையில் பேசுவாங்க, மாடி மேலே பேசுவாங்க, ரோட்டில் நின்று நின்று பேசுவாங்க, ஓரம் கட்டிக்குவாங்க வண்டியை, பேசினே இருப்பாங்க பாருங்க. அங்கே பெரிய ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், இவங்களுக்கு தெரியாது. இங்கே பேசினே இருப்பாங்க. உண்மை, பேசினே இருப்பாங்க பாருங்க. வசப்படுத்தி பேசுறது. என்ன பேசுறீங்க? இணங்கணும்னாக்கா வாழ்க்கை முடிஞ்சுது. இணங்கின என்ன பண்ணா, ஏன் என்ன பண்ணா, இணங்க பண்ணினார், பண்ண வைப்பாங்க ஜனங்க. ஜாக்கிரதையா இருங்க. உபாகமம் புஸ்தகம் 4:19 வாசிக்கிறோம். இதெல்லாம் அந்த பாவத்தை இணங்கூடாத வசனங்கள். உபாகமம் 4:19 சீக்கிரம் வாசிங்க. உபாகமம் தரும புஸ்தகம்.
உங்கள் கண்களை வானத்திற்கு ஏறெடுத்து
உங்கள் கண்களை வானத்துக்கு எடுத்து
உங்கள் தேவனாகிய கர்த்தர் வானத்தின் கீழெங்கும் இருக்கிற
வானத்தின் கீழெங்கும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்குள்ளும் ஏற்படுத்தின
வானத்தின் சர்வ சேனைகளாகிய
வானத்தின் சர்வ சேனையாகிய சந்திர சூரிய நட்சத்திரங்களை நோக்கி அவைகளை தொழுது
சந்திர சூரிய நட்சத்திரங்களை நோக்கி அவைகளை தொழுது சேவிக்க இணங்காதபடிக்கும்.
சேவிக்கணும் கூடாது. நட்சத்திரங்கள் எதுக்கு? சூரியன் எதுக்கு? கிரகங்கள் எதுக்கு? கும்பிட்றதுக்கு அல்ல. அதெல்லாம் நமக்கு உதவி பண்றது, வெளிச்சம் கொடுக்கறது. அதுக்கு மேல கர்த்தர் இருக்கிறார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? அவரை பார்க்கணுங்க. கைத்தறி கத்தரை மையப்படுத்துமா? நட்சத்திரங்களை படைத்தவர்.
எல்லாவற்றுக்கும் படிச்சு மேலே இருக்கிறார் அவரு. அவரை விட்டுட்டு அவர் கீழே இருக்கிறதான சூரியனுங்களும் நட்சத்திரங்களும் சந்திரங்களும் வணங்கக்கூடாது, அது இணங்கக்கூடாது. இணங்கி வாசிங்க, உங்க ஆத்மாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கை.
உங்கள் ஆத்துமாக்களை குறித்து எச்சரிக்கையாய்
வீண் ஆராதனை பண்ணக்கூடாது. வீணான ஆராதனை. கடவுள் யார், எப்படிப்பட்டவர் என்று அது நமக்கு தெரியணும். தேவனுடைய பிள்ளை, அதுதான் நம்ம ஆண்டவர் நம்ம ரட்சித்து நம்ம கொண்டு வந்திருக்கார் சபைக்கு. ஹல்லேலூயா. சங்கீதம் 40, 41, 141:4 சொல்றாரு. இப்போ இதெல்லாம் பாவத்தை இணங்கக்கூடாது, விக்கிரத்து ஆராதனை இணங்கக்கூடாது, பாவத்தை இணங்கக்கூடாது. இதுல இருக்க பாருங்க வசனங்கள் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லயே 141:4,
அக்கிரமம் செய்கிற மனுஷரோடு ஆகாமிய கிரியை
அக்கிரமம் செய்கிற மனுஷரோடு ஆகாமிய கிரியைகளை நடப்பிக்கும்படி.
என் இருதயத்தை துன்மார்க்கத்திற்கு இணங்க ஒட்டாதேயும்.
பாத்தீங்களா, என்னுடைய இருதயத்தை துன்மார்க்கத்துக்கு இணங்க வெட்டாதீங்க தாவீது சொல்றாரு. துன்மார்க்கத்துக்கு நம்ம இருதயத்தை ஒட்டக்கூடாது, இணங்கக்கூடாது. பரவாயில்லங்க, வாலி பசங்களா இன்னைக்கு ரொம்ப கேம் ஆடுறாங்க செல்போன்ல. அம்மா பேச்சு கேட்கறது இல்லை, அப்பா பேச்சு கேட்கறது இல்லை, வண்டி வேகமாக ஓட்டுறது. எல்லா ரோட்டில் வாலிப பிள்ளைங்க வண்டி விழுந்து கிடக்குது, ரோட்டில் விழுந்து கிடக்குறாங்க அவனுங்க. வேகமாக போய் பிரேக் அடிச்சா பிரேக் பிடிக்காம ஆக்சிடென்ட் ஆகி விழுந்து கிடக்குறாங்க ரோட்டில். நான் உளித்து போகிறேன் பாருங்க, எவ்வளோ வாலிபில் பார்க்குறேன். வேகம் கண்ட்ரோல் இல்லாமல் போகிறது. இன்னொருத்தருக்கு பாதிப்பு வருமே, நம்ம குடும்பத்துக்கு பாதிப்பு வருமே அப்படின்னு நினைக்கிறதே இல்லை. வண்டி கிடச்சிச்சுப்பா, ஸ்பீடாக போகணும்ப்பா, முறுக்கணும்ப்பா, சவுண்டு வர வரணும்ப்பா, வீலை தூக்கணும்ப்பா, பேக்கை தூக்கணும்ப்பா, ஃப்ரெண்டை அவங்க உயிரை தூக்கி போயிடுது. ஆமாம், போன வாரம் தாசரிப்பள்ளியில் ஒரு பையன் விழுந்துட்டு இருந்தான் 8 மணிக்கு வரும்பொழுது. அப்புறம் பார்த்தாக்கா அந்த ஊரில் போர்டு இருக்குது, என்னப்பா எழுப்பள்ளியா பையன்? ஆமாம், 8 மணிக்கு வரும்பொழுது அடுத்த நாள் பார்க்கும்போது பெரிய போர்டு, கண்ணீர் அஞ்சலி. எவ்வளோ வேதனை அவங்க குடும்பத்தில். துன்மார்க்கத்துக்கு நம்ம துன்மார்க்கமாக போகக்கூடாது. வண்டி ஓட்டுறது கூட ஒரு நாணமாக ஓட்டணும். நம்ம கையில் இருக்குதுன்னு சொல்லி நம்ம இஷ்டத்துக்கு போனாக்கா அது துன்மார்க்க செயல். அரசாங்க ரூல்ஸ் இருக்குது, எங்கே கடை அங்கே தான் அதான் போர்டு போட்டுருக்குறாங்க, இங்கே ஸ்லோ போ, இங்கே திரும்பு, இங்கே பிரேக் அடி, இங்கே இது பண்ணு, எல்லாம் ஏன் சொல்கிறாங்க? அங்கே கட்டிங் இருக்குது, டிவைடர் இருக்குது, எல்லாம் எதுக்கு வச்சுக்கிறாங்க? எதுவுமே பார்க்கறதில்ல, அடிச்சுன்னு போகிறது. வாசிங்க வசனம் பாருங்க. அக்கிரமம் செய்கிற மனுஷரோடு ஆகாமிய கிரியைகளை இணைப்பிக்கும்படி என் இருதயத்தை துன்மார்க்கத்துக்கு இடம் கூட விட்டாதையும்.
மனுஷர் என் இருதயத்தை துன்மார்க்கத்திற்கு இணங்க ஒட்டாதேயும்.
அப்படி இடம் கொடுக்கூடாது நம்ம துன்மார்க்கத்துக்கு, விபத்துகளுக்கு, ஆபத்துகளுக்கு, சண்டைகளுக்கு, கெட்ட வார்த்தையில நம்ம இடம் கொடுக்க கூடாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வராம சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அதான் பாவத்தை இணங்காமல் வாழணும். எப்படி சொல்ல வாழணும்? பக்கத்து கைப்பிடி சொல்லுங்க, பாவத்துக்கு இணங்காமல் வாழணும். நல்லா கைப்பிடி சொல்லுங்க சத்தமா, பாவத்துக்கு இணங்காமல். இதெல்லாம் பாவங்கள் பாருங்க, இதெல்லாம் பார்க்கும். ரெண்டாவது பாயிண்ட் போவோம், தாழ்மை உள்ளவர்களுக்கு இணங்குதல்.
எல்லார்ட்டும் எகுத்து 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 பேசக்கூடாது. எல்லார்ட்டும் சண்டை போடவே கூடாது. அவங்க யாரு? சரிங்க, ஒரு டைம் ஏதோ ஒரு இதை பேசியிருப்பாங்க, சரிங்கன்னு சொல்லி போயினே இருக்கணும். வசனம் வாசிங்க. தாழ் bible போட்டுக்கு பாருங்க. ரோமர் 12:15 வாசி, 16. ரோமர் 12:16. ரோமர் 12:16.
ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தையாய் உள்ளவர்களாயிருங்கள்.
ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாக இருங்கள். அப்படின்னா ஒற்றுமையா இருங்க.
மேட்டிமையானவைகளை சிந்தியாமல்
மேட்டிமையாக பேசாதீங்க. அப்படியா எங்க இப்படியா அது பெருமை பேசாதீங்க.
தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள்.
தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களை புத்திமான்கள் என்று நான் தான் எல்லாம் தெரியும், நான் சொன்னாதான் நடக்குதுன்னு சொல்லாம தாழ்மை உள்ளவர்களுக்கு இணங்குங்கள்.
என்ன
அது கோடு பாருங்க, அந்த வேர்டுக்கு ஒரு கோடு போடுங்களேன், ரொம்ப அழகா இருக்குது பாருங்க. இது படிச்ச ரொம்ப பிடிச்சிச்சு எனக்கு. ஆண்டவரே எனக்கு இன்னும் தாழ்மை தாங்க ஆண்டவரே. ஹலோ, தாழ்மை உள்ள சொல்லுங்க, தாழ்மை உள்ளவர்களுக்கு என்ன பண்ணுமா? இணங்கணும். பெருமை உள்ளவர்களுக்கு இணங்கக்கூடாது. தாழ்மையா இருக்கிறாங்களா? சரிங்க ஐயா. சோத்திரம் பண்றாங்களா? அப்படின்னு சொல்லக்கூடாது, சோத்திரம்னு சொல்லணும். அவங்களும் சொல்ல மாட்டாங்க. இவங்க போயிட்டு சோத்திரம் பண்ண மாட்டாங்க பாருங்க, அவங்க போயிட்டு சோத்திரம் பண்ணிப்பாங்க. நமக்கு ஒரு தாழ்மையா சோத்திரம் பண்ணுவாங்க பாருங்க, அவங்களுக்கு சோத்திரம் பண்ண மாட்டோம். நம்மளோட கொஞ்சம் பெரிய லெவலில் இருப்பாங்க பாருங்க, அவங்க சோத்திரம் பண்ண மாட்டாங்க, அவங்கள போயிட்டு சோத்திரம் பண்ணிப்போம். எது நியாயம் சொல்லுங்க? இதா அதா? ஹலோ, பின்னாடி பிரதர்ஸ், தாழ்மை உள்ள என்ன பண்ண இணங்கி போகணும். பிரசங்கின் புஸ்தகம் 10:4 சொல்லுது, வாசிங்க. பிரசங்கி 10:4. இதுக்கு வசனம் 2 செகண்ட் பாயிண்ட்டுக்கு. பிரசங்கி 10:4.
அதிபதியின் கோபம்
அதிபதியின் கோபம் உன் மேல் எழும்பினால்
உன் ஸ்தானத்தை விட்டு விலகாதே.
ஸ்தானத்தை விட்டு விலகாதே, இணங்குதல் பெரிய.
இணங்குதல் பெரிய குற்றங்களையும் அமர்த்தி போடும்.
கைதட்டலாமா அந்த வார்த்தைக்கு? இணங்குதல், இணங்குதல் பெரிய குற்றம் கூட என்ன பண்ணுமா?
அமர்த்தி போடும்.
சின்னதான் பண்ணிடும். அவ ஒன்றும் பண்ணல கொடுங்கன்னுடுவாங்க. இல்லைங்க அவங்க பண்ணினே இருக்கிறாங்க, போடுங்க, அடிங்க, மாட்டி விட்டுருங்க. அவங்க அடுங்க மாட்டேங்கிறாங்க, எதுக்குங்க? சில பழமை சொல்லுவாங்க, வீட்டில் அடங்காது எங்க அடங்குமா? ஊரில் அடங்குவாங்களாம். ஏன் வீட்டில் இணங்கி போக மாட்டாங்க பாருங்க. வீட்டில் அடங்காத தெருவில் அடங்குவாங்க. நீ படுக்கு பாருங்க. இணங்குதல் பெரிய குற்றங்கள் என்ன பண்ணுமா? அமர்த்தி போடும்.
அமர்த்தி போடும்.
நான் தான் பண்ணங்க விட்டுருங்க விட்டுருவாங்க. நான்லாம் பண்ணல, சிசிடிவி கேமரா ஆன் பண்ணுங்க, எங்க இருக்குது தேடுங்க அப்படின்னு பிடிச்சிட்டா வச்சுக்க நிறைய அடி விழுவாங்க. பெரிய குற்றம் கேஸ் ஆகிடும். சரிப்பா ஒத்துட்டான் விடுப்பா, அவன் தான் ஒத்துட்டான்னு சொல்றேன். அப்போ என்னப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போறியா, சரி என்ன பண்ணுறியா, சரி பண்ணுன்னு வாங்க பாருங்க. அதெல்லாம் முடியாது, நான் பண்ணல, நீ பார்த்தியா?
அப்படிலாம் நம்ம பண்ணணும்னு வச்சுக்கல, அது பெரிய குற்றம் போயிடுமா? பைபிள் உண்மையா இல்லையா? ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன், கை தட்டலாமா? உண்மை தானே சொல்லுது பைபிள். அதான் ஒரு பொய்க்கு பொய் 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 பேச சொல்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? ஒரு குற்றத்தை மாதிரி நிறைய பொய்கள் பேசினே இருப்பாங்க, அப்போ பாவம் ஆகுது இல்லையா? சரிங்க ஆச்சுங்க, இந்த மாதிரி செய்ய மாட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இணங்கி போகிறது. சரிங்க வாசிங்க. இணங்குதல் பெரிய குற்றங்களையும், அதான் இணங்கி பைபிள் எவ்வளோ நம்ம நல்லா போதிக்குது பாருங்க.
அமர்த்தி போடும்.
மூணாவது பாயிண்ட் போகலாம், டைம் ஆச்சு. மூணாவது ஊழியர்களுக்கு இணங்குதல். ஃபர்ஸ்ட் என்ன பிரசங்க தலைப்பு சொல்பாங்க ஒரு டைம் பார்ப்போம். இணங்குதல். ஃபர்ஸ்ட் என்ன சொல்பாங்களா? பாவத்து இணங்க போகக்கூடாது. அடுத்து என்னங்க? தாழ்மையுள்ளவர்களுக்கு இணங்கணும். மூணாவது ஊழியர்களுக்கு இணங்கணும். அது எந்த வசனக்கா? உபாகமம் 17:9-10. உபாகமம் 17:9-10.
லேவியரான ஆசாரியரிடத்திலும்
லேவியரான, எல்லாம் பைபிள் பாருங்க அம்மா, கன்னடா தெலுங்கு அவங்கெல்லாம் பாருங்கம்மா. லேவியரான ஆசாரியரிடத்திலும் அந்நாட்களில் இருக்கிற 3 பேர் நியாயாதிபதிகள்.
அந்நாட்களில் இருக்கிற நியாயாதிபதியினிடத்திலும்
மூணாவது விசாரிக்க வேண்டும்.
விசாரிக்க வேண்டும். நியாயம் இன்னதென்று அவர்கள் உனக்கு அறிவிப்பார்கள்.
நியாயம் என்னதென்று ஒன்று லேவியர் அந்த 9ஆம் வசனத்தில், ரெண்டாவது ஆசாரி. 1 2 போட்டுங்களேன் பைபிள்லையே. ஒன்று லேவியர்கள், ரெண்டாவது என்ன போட்டுக்குதுங்க எடுத்துக்கங்க பைபிள்ப்பா, ஆசாரியர்கள். மூணாவது யாரு?
நியாயாதிபதி
நியாயாதிபதிகள். இவர்கள் என்ன பண்ணுமா?
நியாயம் இன்னதென்று
நியாயம் விசாரிக்கின்றது என்று உனக்கு அறிவிப்பார்கள். 10ஆம் வாசிங்க.
கர்த்தர் தெரிந்து கொண்ட இடத்திலிருந்து
கர்த்தர் தெரிந்து கொண்ட இடத்திலிருந்து அவர்கள் உனக்கு அறிவிக்கும் தீர்ப்புக்கு நீ இணங்கி.
அவர்கள் உனக்கு அறிவிக்கும் தீர்ப்புக்கு நீ இணங்கி
பாத்தீங்களா? இங்க இருந்து புல்பீட்ல இருந்து கவனிங்க, அப்படி ஒன்று சொன்னாக்கா அது என்ன தான் சொன்னாங்கப்பா, நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு மனசு வரணும். அதெல்லாம் எனக்கு இல்லை, அவங்களுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு. இன்னைக்கு எங்கள் மனைவி வரல, என் மனைவிக்கு. இன்னைக்கு என் புருஷன் வரல, என் புருஷனுக்கு. இன்னைக்கு என் பிள்ளை வரல, என் பிள்ளைக்கு. இன்னைக்கு அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பாரு வரல பாரு அவங்களுக்கு. நம்ம இப்படியே காலை கலைக்கிறோம். எனக்குன்னு எப்பவும் நம்ம எடுத்துக்க மாட்டேங்கிறோம். அப்படி எடுத்தாக்கா என்னையே குற்றம் பண்ணி பேசுகிறாங்க, எங்களுக்கே சொல்கிறாங்க, வேணும்னே என்னையே டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு தப்பாக எடுத்துக்கிறது. பைபிள் சொல்லுது, உனக்கு அறிவிக்கும், வாசிக்கலாமா, தீர்ப்புக்கு நீ இணங்கி அவர்கள் உனக்கு செய்ய.
அவர்கள் விதிக்கிறபடி கவனமாயிருப்பாயாக.
கை தட்டலாமா? கவனமா இருக்கணும்.
இந்த பிரசங்கம் எனக்கு இன்னும் இல்லைன்னு சொல்லிட்டேன் வச்சுங்களேன், ஆண்டவருடைய ஐக்கியம் நம்ம போயிடுச்சுன்னு அர்த்தம். இல்லைங்க, இதுங்க ஏதோ ஒரு வார்த்தை எனக்கு படுது, அவர் மூலியமாக நமக்கு இப்படி தெரியுது, அவர் மூலியமாக கர்த்தர் இப்படி தெரிய வச்சார் எனக்கு, எப்படியோ எனக்கு இது புரிஞ்சிச்சே அப்படி நம்ம என்ன எடுத்துக்கணும். இந்த வசனம் நம்மளுக்கு இப்படி யூஸ் ஆயிடுச்சே அப்படி நம்ம எடுக்கிற மைண்ட் வரணும். இது ஏன் இது எனக்கு சொன்னாங்க, நான் என்ன அப்படி பண்ணேன், நம்ம இணங்க மாட்டேங்கிறோம் பாருங்க. குடும்பத்தோட போவாங்க, கணவன் சொல்லுவா அப்படி, அம்மா இன்னைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு சொன்னாங்கம்மா, ஒன்றும் சொல்லலையா, நீ கேட்கலையா, சண்டை போகக்கூடாது. ஹலோ, உண்மை இல்லையா? நான் சொல்றது புரியுதா இல்லைங்களா? சரிங்க, ஏதோ ரெண்டாவது நீங்கள் சொல்கிறீங்க. யார் சொன்னது ஃபஸ்ட்டு? கர்த்தர் சொன்னார் இந்த படிப்பிலிருந்து. ரெண்டாவது நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை அது மனைவி சொல்கிறாங்க, ரெண்டாவது நீ சொல்கிறாம்மா, இல்லை சின்ன குழந்தை கூட சொல்லலாம், டேடி நீ இப்படி பண்ணுற பாரு, இன்னைக்கு பாஸ்டர் இப்படி வசனம் சொன்னார், சரி மகா, ஏய் இப்படி கிடக்குறா போ, அடிச்சு அனுப்பாம என்னம்மா ஆண்டவர் திரும்ப திரும்ப ஏதோ சொல்கிறாரு பாருங்க. எதுக்கு? நம்மை மாற்றுவதற்காக சொல்லுகிற வார்த்தை. நம்ம இணங்கி போறதில்ல, சமாளிக்கிறதுங்க, அங்க பில்டப் காட்டுறது அதெல்லாம் இல்லை. அவங்க சும்மா அப்படிதான் கத்திருப்பாங்க. நிறைய பாஸ்டர் பிரசங்கம் நான் கேட்குறேன், எதுக்கு ஊழியக்காரர் வரேன், நானும் பிரசங்கம் கேட்கறது தான் வர வைக்கிறேன். பணம் கூட அந்த ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணாரு பணாசை பற்றி, பண்ணாரா இல்லையா? பணம் என்ன எனக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு, எப்படி கையாளணும், பணம் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன் பாஸ்டர் அதெல்லாம் எனக்கு பண்ணீங்க, நான் அப்படி நம்ம பேச முடியுமா? நம்ம திருந்ததுக்காக தான் பிரசங்கர் கொண்டு வரோம். அவமே சொல்லாமா? அது என்ன சொல்றாலும் அது கேட்க வேண்டியது நம்மளுக்கு. பிராம சொல்லலாமா? அதான் தேவனுடைய பிள்ளைகளை எந்த ஊழியக்காரர் வராங்களோ டக்குன்னு வந்து உட்காந்துக்குங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டுக்குங்க. அது ஏதாவது ஒரு வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனம் படிச்சா அதை ஏற்றுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை வேத புத்தகம் உண்டாக்கும். கன்க்ளூஷன் பண்ணுவோம். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். சூப்பர், இது பசி பையனே இருக்கலாம், ஆனால் இது வசனம் பார்ப்போம், கன்க்ளூஷன் பண்ணி முடிப்போம். 2 தீமோத்தேயு 3:3 வாசிங்க. கடைசி
சுபாவ அன்பில்லாதவர்களாயும்
காலத்தில் எப்படி இருப்பாங்கன்னு லிஸ்ட்டுக்கு தாங்க. 1ஆம் வசனத்துலேருந்து படிச்சோமாங்க நம்ம டைம் போகும். ஆனால் 3ஆம் வசனத்தை படிப்போம். சுவாப அன்பு இல்லாதவர்களும், 2ஆம் வசனம் வாசி சிஸ்டர், 2ஆம் வசனம்.
இணங்காதவர்களாயும் எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும்
எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியா இருப்பாங்களாம். ஃபர்ஸ்ட் வசனம் வாசிங்க.
மேலும் கடைசி நாட்களில்
கடைசி காலம் பார்த்தீங்களா? நம்ம வந்து கடைசி காலம் லிஸ்டே போடுறாரு பவுலு.
கடைசி காலத்தில் மனுஷர்களாம் எப்படி இருப்பாங்க? மூணாவது வசனம் இப்போ மூணா, சோபம் அன்பில்லாதவர்களும் இணங்க மாட்டாங்க.
சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும்
கடைசி காலத்தில் மனுஷருங்க இணங்க மாட்டாங்க, சண்டைக்கு வருவாங்க, துரோகம் பண்ணுவாங்க, பழிக்கு பழி பண்ணுவாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. அழகா போட்டார் பாருங்க பைபிள்ல. கடைசி காலத்தில் மனுஷருங்க மாற மாட்டாங்க, திருந்த மாட்டாங்க. போட்டுக்குதா சிஸ்டர்? கன்னடா போட்டுக்குதா? கன்னடா கன்னடா போட்டுக்குதா? வாசிமா வாசி, மறு வாசி, மூணாவது வசனம் வாசிங்க.
ಮಮತೆ ಇಲ್ಲದವರು, ಸಮಾಧಾನವಾಗದವರು, ಚಾಡಿ ಹೇಳುವವರು.
சமாதானம் ஆகாதவரு சாடி ஏழு வரும். தமிழ் வாசிங்க மூணாவது வசனம்.
சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும்.
சோபம் அன்பு இருக்காது, இணங்காதவர்களாகவும் அவதூறு செய்வாங்க, கொடுமை உள்ளவர்களையும். அப்படியே போதுங்க பாருங்க. அதுல ஒரு வார்த்தை தான் இணங்க மாட்டாங்க. இதுல ஒரு வார்த்தை தான் என்ன பண்ணுவாங்க? பக்கி என்ன சொல்றது கனால தாழ்ந்து போக மாட்டாங்க. தேவனுடைய பிள்ளைகள், இந்த வார்த்தை நமக்கு ஏன் வார்த்தைன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பைபிளில் நமக்கு இப்படியெல்லாம் ஒரு போதனை இருக்குதான்னு சொல்லி. உண்மையா இல்லைங்களா? இப்படிலாம் நம்மளுக்கு பைபிள் போதிக்குதா நம்ம வாழ்க்கைக்கு? எவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? இணங்கி போகிறது யாருங்க சொல்கிறாங்க அதை? இணங்குதல் பெரிய குற்றங்களை அமைத்து போடுகிறது. ஆமென். அதில் கடைசி காலத்தில் ஜனங்க இணங்க மாட்டாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, பைபிளுக்கு இது நம்ம இணங்கி போகணும். ஹல்லேலூயா. அப்படியே எழுதிருப்போமா? எல்லாரும் அப்படியே எழுதிருப்போமா? ஃபேன் போடுங்கம்மா. அப்படியே எழும்பி நின்று ஸ்தோத்திரம் பண்ணலாமா?